வீவர்ஸ், உங்களோடு ஒரு நிமிடம். இன்று நாம் சந்திக்கும் தலைப்பு ஒப்பீடு. உலகத்தில் நடக்கும் காரியங்களையும் அரசின் செயல்பாடுகளையும் நமது செயல்பாடுகளையும் ஒவ்வொரு வருடமும் கடந்த வருடத்தைக்கோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வளர்ச்சியினுடைய அளவு அதிகரிக்கலாம். எதையெல்லாம் விட்டிருக்கிறோம், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து செயல்பட முடியும். ஆனால் மனிதர்களுக்கு மத்தியில் ஒப்பீடு என்பது மிகவும் தவறான ஒன்றாகும். ஒருவர் போல் மற்றவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதில்லை. அப்படி இரண்டு பேர் ஒரே மாதிரியாக இருந்தால் இருவர் தேவையில்லையே, ஒருவர் போதுமே. ஒவ்வொருவரும் ஒரு தனி குணமுடையவர்கள், அறிவுடையவர்கள். ஒவ்வொருவருடைய அவசியமும் இந்த உலகத்திற்கு தேவை. ஆகவே ஒரே தாயில் பிறந்த பிள்ளைகள் கூட ஒரே மாதிரியாக இருப்பதில்லையே. அதுபோல் இரட்டையராக பிறக்கக்கூடியவர்கள் கூட வித்தியாசமாகத்தானே இருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. ஒவ்வொரு மனிதனுடைய தேவையும் இந்த உலகத்திற்கு, பிரபஞ்சத்திற்கு அவசியம். ஆகவே ஒவ்வொரு மனிதனையும் நாம் அவரவர்களுடைய அறிவோடு, அவரவர்களுடைய குணங்களோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தோம் என்று சொன்னால்தான் இந்த உலகத்தில் எல்லா இயக்கங்களும் சென்று நடந்தேறும். எனவே நாம் மனிதர்கள் மத்தியில் ஒப்பீட்டை நிறுத்தி இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி.